طلع البدر علينا من ثنية الوداع، وجب الشكر علينا ما دعا لله.
அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அப்துல்லா இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், துல்ஹஜ் மாதம் முதல் பத்து நாட்களான இந்த நாட்களில் செய்கின்ற எந்த செயலும் மற்ற நாட்களில் செய்யும் செயல்களை விட அல்லாஹுக்கு மிகவும் விருப்பமானதாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். இறைத்தூதர் அவர்களே, அல்லாஹ்வின் வழியில் தியாகம் செய்வதை விடவுமா என்று நபி தோழர்கள் கேட்டார்கள். ஆம், அல்லாஹ்வின் வழியில் தியாகம் செய்வதை விடவும் தான். எனினும் ஒரு மனிதர் தன்னையும் தன் பொருளையும் இறை வழியில் எடுத்து சென்று பின்பு எதையும் அதில் திருப்பி கொண்டு வராத, அதாவது இறந்து போன மனிதரை தவிர என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அபு ஹதாதா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், துல்ஹஜ் பிறை ஒன்பது, அதாவது அரஃபா நாளில் நோன்பு வைப்பது பற்றி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அந்த நோன்பு அதற்கு முன் சென்ற ஓராண்டு பாவங்களையும் அதற்கு பின் வரும் ஓராண்டு பாவங்களையும் அழித்து விடுகிறது என்று பதில் கூறினார்கள். அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கின்றார்கள், செயல்களில் எது மிக சிறந்தது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் கேட்கப்பட்டது. அதற்கு அவர்கள் அல்லாஹ்வையும் அவனது தூதரையும் நம்புவது என்று பதில் கூறினார்கள். பின்னர் எது என்று கேட்கப்பட்டது. அல்லாஹ்வின் வழியில் போர் செய்வது என்று பதில் கூறினார்கள். அடுத்தது என்ன என்று கேட்கப்பட்டது. ஒப்புக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜாகும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அன்னை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கின்றார்கள், துல்ஹஜ் மாதம் ஒன்பதாம் நாளான அரஃபா நாளில் நரகத்திலிருந்து தன் அடியார்களை விடுதலை செய்வது போல் அல்லாஹ் வேறு எந்த நாட்களிலும் மிக அதிகமாக விடுதலை செய்வதில்லை என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் புகாரி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பது, ஆயிரத்தி ஐநூற்றி பத்தொம்போது, முஸ்லீம் எண்பத்தி மூணு, ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி ரெண்டு, ஆயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தி எட்டு.
போன்ற இஸ்லாமிய பதிவுகளை தொடர்ந்து பார்க்க வீடியோவுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் அழுத்தவும்.
لبيك اللهم لبيك، لبيك لا شريك لك لبيك، إن الحمد والنعمة لك الملك لا شريك لك.